Hello friends, welcome to Kalvi T V. நான் உங்கள் ஆஷிக். இந்த எபிசோடில் நம்ம மெயினாக என்ன பார்க்க போகிறோம்னா கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஜனவரி பிப்ரவரி மந்தோடைய கரண்ட் அஃபேர்ஸோடைய நேஷ்னல் மற்றும் முக்கியமான ஸ்டேட் சம்மந்தமான நியூஸஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பிப்ரவரி மாதம் வந்து எக்கச்சக்கமான முக்கியமான ஈவெண்ட் வந்து நடந்திருக்கு. நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சி குரூப் ஒன்னாக இருக்கட்டும், இல்லை குரூப் டூவாக இருக்கட்டும், இல்லை குரூப் ஃபோராக இருக்கட்டும், எல்லா எக்ஸாமுக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான செஷன் வந்துச்சு. ஸோ ஃபஸ்ட்டில் இருந்து லாஸ்ட் வர பாருங்கள். ஸோ முதல் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா, நம்மளுடைய யூனியன் கேபினட் கமிட்டி, நம்ம மத்திய அரசாங்கத்துடைய கேபினட் கமிட்டி இருக்காங்க இல்லையா, அவங்க புதுசாக ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வந்து வழங்கியிருக்காங்க. அந்த மசோதாவோட பேர் என்ன அப்படின்னா income tax bill. Income tax bill, புதிய வருமான வரி சட்டம் அப்படிங்கிற புதுசாக ஒரு மசோதாவுக்கு ஒப்புதல் வந்து வழங்கியிருக்காங்க. இந்த மசோதா எந்த மசோதாவுக்கு மாற்றாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நைன்டீன் சிக்ஸ்டி ஒன்னில் கொண்டு வரப்பட்ட இன்கம் டேக்ஸ் பில்லை ரீப்ளேஸ் பண்ணுறதுக்காக இந்த மசோதா வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா, நம்மளுடைய இந்த இன்கம் டேக்ஸ் ஆக்ட் அப்படிங்கிறது ரொம்ப அதில் நிறைய காம்ப்ளிகேட்டடான விஷயங்கள் இருக்குது, ரொம்ப காம்ப்ளெக்ஸான நிறையா தேவையில்லாத விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் ஆக்டை ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி இப்போது ரீசெண்டாக அந்த மாடர்னில் நிறைய விஷயங்கள், புதுசு புதுசாக டெக்னாலஜி வருது, புதுசு புதுசாக நிறையா கரன்சிஸ்லாம் வருது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இன்க்ளூட் பண்ணுறதுக்காக என்ன பண்ணுறாங்க, இந்த இதை வந்து சிம்பிளிஃபை பண்ணி புதுசாக இந்த மாடர்னில் என்னென்ன விஷயங்கள்லாம் தேவையோ அதெல்லாம் இன்கம் டேக்ஸ் சம்மந்தமான விஷயங்களை ஆட் பண்ணுறதுக்கான ஒரு விஷயம் தான் என்ன அப்படின்னா இந்த விஷயம். ஸோ இதை வந்து நம்மளுடைய ஃபினான்ஸ் மினிஸ்டர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் பார்லிமெண்ட்டில் இந்த விஷயத்தை வந்து தாக்கல் வந்து பண்ணியிருக்காங்க, புதிய இன்கம் டேக்ஸ் பில். ஸோ ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பிப்ரவரி மாதம் நமக்கு பட்ஜெட் தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அந்த பட்ஜெட் செஷனில் பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தாக்கப்பட்ட பட்ஜெட் செஷனில் நம்மளுடைய இன்கம் டேக்ஸ் இருக்கு இல்லையா, இன்கம் டேக்ஸோடைய லிமிட்டை பன்னெண்டு லட்சமாக உயர்த்தியிருந்தாங்க. ஓகேவா? ஸோ இப்போ பன்னெண்டு லட்சம் வரை நீங்கள் சம்பாதிக்கிறீங்க அப்படின்னா என்ன பண்ண தேவையில்ல, இன்கம் டேக்ஸ் வந்து கட்ட தேவையில்லை. ஸோ யார் யாரெல்லாம் பன்னெண்டு லட்சத்துக்கு மேலே சம்பாதிக்கிறாங்களோ, யார் யாரெல்லாம் டுவெல் லேக்ஸ்க்கு மேலே சம்பாதிக்கிறாங்களோ அவங்க மட்டும் இன்கம் டேக்ஸ் கட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், இந்த ரெண்டுமே ரொம்ப முக்கியம். இன்கம் டேக்ஸ் பில்லு முக்கியம். இப்போது இன்கம் டேக்ஸ்க்கான சீலிங் எவ்வளோ, பன்னிரெண்டு லட்சம் ரூபாய். ஸோ அதுக்கப்புறமா நம்மளுடைய மத்திய அரசாங்கம் இன்னொரு முக்கியமான விஷயமும் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா national commission for Safai Karmachari. நம்ம பாலிட்டியில் நிறைய கமிஷன் வந்து படிச்சிருப்போம் இல்லையா, national commission for women, national commission for S C, national commission for S T, இந்த மாதிரி நிறைய கமிஷன் வந்து படிச்சிருப்போம். இதில் ஒவ்வொரு கமிஷனும் ஒவ்வொரு மக்களை பாதுகாக்கிறதுக்காக இருக்கும். இந்த national commission for Safai Karmachari அப்படிங்கிற இது வந்து யாரை பாதுகாக்கிறதுக்கு, யாருடைய நலனுக்காக, யாரோட வெல்ஃபேருக்காக உள்ளது அப்படின்னா துப்புரவு பணியாளர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய வெல்ஃபேருக்காக உள்ளதான் என்ன அப்படின்னா அந்த National Commission for Safai Karmachari அப்படிங்கிற இந்த ஒரு அமைப்பு. ஸோ இவங்களுடைய அந்த பதவிக்காலம், இந்த அமைப்புடைய அந்த பீரியட் வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் முப்பத்தொன்னாம் தேதி வரை முடிவுக்கு வருது. எப்போ? மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட அந்த நேஷனல் கமிஷன் ஃபார் சஃபாய் கர்மாச்சியோடைய பதவிக்காலம் வந்து முடிவுக்கு வருது. இப்போ நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இதோடைய பதவிக்காலத்தை இன்னும் ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு, அதாவது மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு, அப்போ மார்ச் முப்பத்தொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை இந்த நேஷனல் கமிஷன் ஃபார் சஃபாய் கர்மாச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அமைப்புடைய பதவி காலத்தை நீட்டிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கு மொத்தம் இந்த மூணு வருஷத்துக்கு எவ்வளோ பட்ஜெட் அலோகேட் பண்ணிருக்காங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஐம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒரு கோடி, எவ்வளோ ஐம்பது புள்ளி தொண்ணூற்றி ஒரு கோடி வந்து இந்த இதுக்காக பட்ஜெட் வந்து அலோகேட் பண்ணிருக்காங்க. இவருடைய முக்கியமான வேலை என்ன அப்படின்னா சானிட்டரி ஒர்க்கர், இந்த துப்புரவு பணியாளர்கள், முக்கியமாக இந்த ட்ரைனேஜ் செப்டிக் டேங்க்லாம் க்ளீன் பண்ணக்கூடிய நபர்கள் இருக்காங்களே அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக, ஸோ அவங்கள வந்து அந்த அந்த மேனுவல் ஸ்கேவெஞ்சரிங் சம்மந்தமான விஷயங்கள்லேருந்து அவங்கள மீட்டெடுத்து அவங்களுக்கு வேற தொழில் வந்து பண்ணி தொழில் வந்து கற்றுக் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் இந்த அமைப்புடைய முக்கியமான வேலை. இது ஒரு பெர்மனன்ட் பாடி கிடையாது. மித்த அமைப்பு வந்து பெர்மனன்ட் பாடி, நேஷனல் கமிஷன் உமனாக இருக்கட்டும், இல்லை National Commission for S C S T இந்த மாதிரியான அமைப்புகள் இருக்கு இல்லையா, இது எல்லாமே ஒரு பெர்மனன்ட் பாடி. பட் இது வந்து நான் பெர்மனன்ட் பாடி, இது வந்து பெர்மனன்ட் கிடையாது. இது என்ன பண்ணுவாங்க, இதோட பதவிக்காலம் வந்து மூன்று ஆண்டுகள் தான். ஸோ அடுத்து நம்மளுடைய யூனியன் கேபினட் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரு முக்கியமான ஸ்கீம் ஒரு முக்கியமான ஸ்கீம் அந்த ஸ்கீமோடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கீமோடைய பேர் வந்து Start up India Stand up India அப்படிங்கிற ஸ்கீம் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கீமோடைய பீரியடையும் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு எக்ஸ்டெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ அடுத்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்கீம் என்னென்னா இது வந்து ஒரு ஸ்டேட்டோடைய ஸ்கீம். ஆந்திர பிரதேசம் இருக்கு இல்லையா, ஆந்திர பிரதேச அரசாங்கம் ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த இனிஷியேட்டிவ்க்கு பேர் என்ன, மனமித்ரா. என்னது மனமித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான இனிஷியேட்டிவ் லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த மனமித்ரா அப்படிங்கிற இது எதுக்காக அப்படின்னா வாட்ஸ்அப் கவர்னன்ஸ்க்காக உள்ளது. ஸோ அரசாங்கத்துக்கிட்ட நம்ம அரசாங்கத்திட்ட நம்ம பெற நமக்கு தேவையான சேவைகள் இருக்கு இல்லையா, அதை எல்லாமே நம்ம வாட்ஸ்அப் மூலியமே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆந்திர பிரதேசம் என்ன பண்ணியிருக்காங்க, மனமித்ரா. அந்த பேர் ரொம்ப முக்கியம். எனது மனமித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு வாட்ஸ்அப் கவர்னன்ஸ் இனிஷியேட்டிவை நம்மளுடைய ஆந்திர பிரதேச அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது மூலியமாக என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one sixty one civil services accessible to via WhatsApp. ஓகேங்களா, ஆந்திர பிரதேசத்தில் அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஒரு நூற்றி அறுபத்தி ஒரு சேவைகளை வாட்ஸ்அப் மூலியமாகவே நம்ம வந்து இந்த மனமித்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் மூலியமாக நம்ம ஆக்சஸ் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இது யார் லான்ச் பண்ணியிருக்கா அப்படின்னா மினிஸ்டர் நாரா லோகேஷ், ஆந்திர பிரதேச மினிஸ்டர் நாரா லோகேஷ் அவர்கள் இந்த ஸ்கீமை லான்ச் பண்ணியிருக்காரு. இது எதுக்காக? கவர்மெண்ட் சர்வீஸ் வந்து எந்தவித தங்கு தடையுமின்றி எந்தவித ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லாமல் மக்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதில் பிளாக் செயின், ஏஐ டெக்னாலஜி அப்படிங்கிற மாதிரியான புது புது டெக்னாலஜியெல்லாம் யூஸ் பண்ணி இந்த ஒரு இனிஷியேட்டிவை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ அடுத்து அருணாச்சல் பிரதேசத்துடைய ஃபவுண்டேஷன் டே. அருணாச்சல் பிரதேசம் இருக்கு இல்லையா, அதோடைய ஃபவுண்டேஷன் டே எப்போ அனுசரிக்கப்படுது அப்படின்னா பிப்ரவரி இருபதாம் தேதி. ஃபவுண்டேஷன் டே அப்படிங்கிறது அந்த மாநிலத்துடைய நிறுவன நாள். அந்த மாநிலம் வந்து எப்போ உருவாக்கப்பட்டது, ஒவ்வொரு மாநிலமும் எந்த தேதியில் உருவாக்குனாங்களோ அந்த தேதி என்னவா கொண்டாடுறாங்க, ஃபவுண்டேஷன் டே அப்படிங்கிற மாதிரி வந்து கொண்டாடுறாங்க. ஸோ அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிற இந்த மாநிலம் எப்போ உருவாக்கப்பட்டது? இது வந்து பிப்ரவரி இருபதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் தான் மா ஹிமாச்சல் அ- அருணாச்சல் பிரதேசம் அப்படிங்கிற ஒரு புதிய மாநிலமே வந்து உருவாக்குறாங்க. அதுக்கு முன்னாடி அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது ஒரு யூனியன் பிரதேசமாக இருக்குது. ஸோ அருணாச்சல் பிரதேஷ் அப்படிங்கிறது அதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, அது வந்து ஒரு யூனியன் பிரதேசமாக தான் இருக்குது. எப்போ வந்து இது பண்ணுறாங்க, இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு நைன்டீன் எயிட்டி செவனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் அருணாச்சல் பிரதேச ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டேட்டாக மாற்றுறாங்க. அருணாச்சல் பிரதேசம் என்ன பண்ணுறாங்க, ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டேட்டாக எப்போ மாற்றுறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு வந்து மாற்றுறாங்க. ஸோ அருணாச்சல் பிரதேசம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா land of rising sun. So Arunachal Pradesh land of rising sun அப்படிங்கிற மாதிரி வந்து அழைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்தியாவிலே வந்து முதல் முதல்ல அருணாச்சல் பிரதேசத்தில் தான் சூரியன் வந்து ஒலிக்கும். ஏன் உதிக்கும் ஏன் அப்படின்னா அருணாச்சல் பிரதேசம் அப்படிங்கிறது இந்தியாவுடைய ஒரு ஈஸ்டர்ன் மோஸ்ட் பார்ட்டில் இருக்கிறதுனால முதல் முதல் அங்கே தான் வந்து ஒதிக்கும் உதிக்கும். ஓகேவா? ஸோ அருணாச்சல் பிரதேசம் அப்படிங்கிற இந்த மாநிலத்துடைய பார்டர் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னா பூட்டான், சைனா, மியான்மர் இங்கெல்லாமே வந்து அருணாச்சல் பிரதேசத்துடைய பார்டர் வந்து இருக்குது. அடுத்து அசாமில் ஒரு முக்கியமான அஹ், விழா வந்து நடந்திருக்கு. இதில் நம்மளுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்று வந்திருக்காங்க. ஸோ நம்முடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரீசெண்டாக அசாமுக்கு வந்து போயிருந்தாங்க. ஓகேங்களா? நம்ம பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரீசெண்டாக அசாமுக்கு வந்து போயிருந்தாங்க. ஏன் அப்படின்னா அசாமுடைய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் சம்மிட்டை தொடங்கி வைக்கிறதுக்காக நம்மளுடைய பிரதமர் அவர்கள் வந்து போயிருந்தாங்க. அப்போது ஒரு முக்கியமான உலக சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. எப்போ? பிப்ரவரி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு முக்கியமான உலக சாதனை வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அசாமுடைய ஒரு முக்கியமான பாரம்பரிய நடனமான ஜூமர் ஜூமுர் ஸோ ஜூமர் அப்படிங்கிற ஒரு நடனத்தை ஆயிரக்கணக்கான கிட்டத்தட்ட ஏழாயிரத்தி ஐநூறு டான்சர்ஸ், இந்த நடனம் ஆடக்கூடிய ஏழாயிரத்தி ஐநூறு டான்சர்ஸ் வந்து ஒரே நேரத்தில் இந்த ஜூமர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு நடனத்தை ஆடி அஹ், என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு கின்னஸ் சாதனையை வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு கின்னஸ் ரெக்கார்டு வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த நடனம் அப்படிங்கிறது அசாமுடைய கலாச்சாரம், பண்பாடு இது எல்லாத்தையுமே வந்து எடுத்துரைக்கிற மாதிரி உள்ள நடனத்துக்கு பேர் தானே ஜூமர். ஸோ ஜூமர் அப்படிங்கிற நடனம் எங்கே? ஜூமர் அப்படிங்கிற நடனம் அசாமில். ஸோ அசாமில் ஜூமர் அப்படிங்கிற நடனம் வந்து ஆடுறாங்க. ஸோ அடுத்து குஜராத் கவர்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த கமிட்டி யார் தலைமையில் அப்படின்னா ரஞ்சனா தேசாய். யார்? ரஞ்சனா தேசாய். ஸோ ரஞ்சனா தேசாய் அப்படிங்கிற இவங்களுடைய தலைமையில் யார் கமிட்டி போட்டிருக்கா? ஸோ குஜராத் கவர்மெண்ட் வந்து ரஞ்சனா தேசாய் அப்படிங்கிற இவங்களுடைய தலைமையில் ஒரு கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த ரஞ்சனா தேசாய் கமிட்டி அப்படிங்கிறது எதுக்காக போடப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஹ், குஜராத் வந்து இந்தியாவில் இரண்டாவது மாநிலமாக யூனிஃபார்ம் சிவில் கோட், பொது சிவில் சட்டத்தை நடைமுறை வந்து படுத்த போகிறாங்க. ஸோ இந்த பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்கு பரிந்துரை பண்ண சொல்லி என்ன மாதிரியான விஷயங்கள் மூலியமாக நடைமுறைப்படுத்துறது, எது எதெல்லாம் கொண்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த பொது சிவில் சட்டத்தை நடைமுறைப்படுத்துறதுக்காக ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. அந்த கமிட்டியோட தலைவர் யார்? ரஞ்சனா தேசாய் அவர்கள். ஸோ இந்த ரஞ்சனா தேசாய் அவங்க தான் வந்து இதுக்கு முன்னாடி உத்தரகாண்ட், இந்தியாவில் முதல் மாநிலமாக உத்தரகாண்ட் தான் என்ன பண்ணுச்சு, யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த உத்தரகாண்டுமே என்ன பண்ணாங்க அப்படின்னா யூனிஃபார்ம் சிவில் கோட் வந்து வடிவமைக்கிறதுக்கு யார் தலைமையில் கமிட்டி போட்டாங்க? இந்த ரஞ்சனா தேசாய் அவர்களுடைய தலைமையில தான் வந்து கமிட்டி போட்டாங்க. ஸோ இப்போ மறுபடியும் யார், குஜராத்தும் ரஞ்சனா தேசாய் அவர்களோட தலைமையில் கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த கமிட்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாள் இந்த கமிட்டிக்கு டைம் கொடுத்துருக்காங்க. நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ள இந்த கமிட்டி என்ன பண்ணும், அரசாங்கத்துக்கு டீட்டெயிலான ரிப்போர்ட்டை சப்மிட் வந்து பண்ணணும். ஸோ இதான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து குஜராத் கவர்மெண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த என்விரான்மெண்ட் பாதுகாப்பில் என்விரான்மெண்ட்டை பாதுகாக்கிறதுல குஜராத் கவர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படின்னா ஒரு ஒரு மேங்க்ரூவ், ஒரு சதுப்பு நிலக்காடு, ஒரு மேங்க்ரூவ் இருக்கு இல்லையா, கொனேரி வில்லேஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய வில்லேஜ். இது வந்து குஜராத்தில் கட்ச் மாவட்டத்தில் இருக்குது. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குனேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இன்லேண்ட் மேங்க்ரூவ். ஸோ நார்மலாக இந்த மேங்க்ரூவ் சதுப்பு நில காடுகள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் எங்கே இருக்கும்? இதெல்லாம் கரை ஓரத்தில் தான் இருக்கும். இதெல்லாமே எங்கே இருக்கும்? கரை ஓரத்தில் தான், கடற்கரை ஓரத்தில் தான் இருக்கும். ஆனால் குஜராத்தில் வித்தியாசமாக இன்லேண்டில் கடற்கரை இல்லாமல் உள்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட் இருக்குது. ஸோ அந்த மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட்டுக்கு பேர் தான் என்ன, கனேரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மேங்க்ரூவ் ஃபாரஸ்ட். ஸோ இதை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுடைய ஃபர்ஸ்ட் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டா, எனது ஃபர்ஸ்ட் பயோடைவர்சிட்டி ஹெரிட்டேஜ் சைட்டா குஜராத்துடைய அரசாங்கம் அறிவிச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இந்த இன்லேண்ட் ஃபாரஸ்ட்டை பொறுத்தவரை இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு யூனிக்கான எக்கோசிஸ்டம். ஏன் அப்படின்னா நம்ம எல்லா இடத்துலையுமே வந்து மேங்க்ரூவ் அப்படிங்கிறது எங்கே தான் பார்ப்போம், கடற்கரையில் தான் பார்ப்போம். ஆனால் இங்கே வந்து லேண்டுக்குள்ளே, இன்லேண்டுக்குள்ளேயும் ஒரு மேங்க்ரூவ் இருக்குது. அதோட பேர் என்ன, Kaneri village. So Kaneri village இல்லை கனேரி மேங்க்ரூவ் அப்படிங்கிறதான் அந்த மேங்க்ரோடைய பேர். ஸோ உலகத்திலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எட்டு எட்டு ஒரு எட்டு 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 மேங்க்ரூவ் மட்டும் தான் இந்த மாதிரி இன்லேண்டில் இருக்குது. ஸோ அதில் ஒரு முக்கியமானது என்ன, கனேரி மேங்க்ரூவ். ஸோ அடுத்து Gujarat government launch G Safal, எனது ஜி சஃபல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவை குஜராத் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஜி சஃபல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவை லான்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கான விரிவாக்கம் பார்த்தீங்க அப்படின்னா Gujarat scheme for Antyodaya families for augmenting livelihood, எனது Gujarat scheme for Antyodaya family for augmenting livelihood. இந்த அந்தோதயா அப்படிங்கிறது வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா போரஸ்ட் ஆஃப் புவர், ரொம்ப ஏழ்மையிலையும் ஏழ்மையில இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஏழ்மையில இருக்கக்கூடிய மக்களை தான் என்ன சொல்லுவாங்க, அந்தோதயா அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லுவாங்க. ஸோ இந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை முன்னேற்றத்துக்காக குஜராத் அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஜி சஃபல் என்றது. ஸோ ஜி சஃபல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவை பண்ணியிருக்காங்க. ஸோ இது மூலியமாக என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா to empower underprivileged family particularly women. மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரொம்ப ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய பொருளாதாரத்தில் ரொம்ப பின்தங்கிய நிலையில இருக்கக்கூடிய குடும்பங்கள்லையுமே வந்து பெண்களுக்கு மெ மெயினாக வந்து டார்கெட் பண்ணுறாங்க. ஓகே, ஸோ இந்த இது மூலியமாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான விஷயங்கள், அவங்களுக்கு தேவையான வாழ்வாதாரம் சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி அவங்களுக்கு தேவையான ஃபினான்ஸு, வேறு என்னென்ன விஷயங்கள் தேவையோ அது எல்லாமே பண்ணி கொடுத்து அவங்க என்ன பண்ண போகிறாங்க, வறுமையிலேருந்து மீட்கிறதுக்காக ஒரு திட்டம் தான் என்ன, ஜி சஃபல். ஸோ ஜி சஃபல் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டம் யார் கொண்டு வந்திருக்கா, இதை குஜராத் அரசாங்கம் இந்த ஜி சஃபல் திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஹரியானா அரசாங்கம் ஒரு முக்கியமான ஸ்கீம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த ஸ்கீமோடைய பேர் என்னன்னா ஹர்கேத் ஸ்வஸ்தாகேத், அதாவது ஹர்கேத் ஸ்வஸ் ஸ்வஸ்துகேத் ஹர்கேத் ஸ்வஸ்துகேத் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு திட்டத்தை யார் கொண்டு வந்திருக்கா அப்படின்னா இதை வந்து ஹரியானா அரசாங்கம். ஸோ ஹரியானா அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, ஹர்கேத் ஸ்வஸ்துகேத் ஹர்கேத் ஸ்வஸ்துகேத் அப்படிங்கிற இந்த ஒரு திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்கக்கூடிய சாயில் ஹெல்த்தை, மண் வளத்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு திட்டம் தான் வந்து இந்த திட்டம். ஏன் அப்படின்னா ஹரியானா மற்றும் பஞ்சாப் பகுதியில் உள்ள விவசாயிகள் அதிகமாக இரிகேஷன், ஸோ அதிகமாக அவங்களோட நிலத்துக்கு இரிகேஷன் பண்ணியும் அதே மாதிரி அதிகமாக பூச்சிக்கொல்லிகள் உரங்கள்லாம் பயன்படுத்தியும் அந்த நிலத்துடைய தரமே வந்து போயிடுச்சு. அந்த சாயிலுடைய ஃபெர்டிலிட்டி வந்து லூஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ திரும்ப அந்த சாயிலுடைய ஃபெர்டிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அப்படிங்கிறதுக்காக ஹர்கேத் ஸ்வஸ்திகேத், அதாவது ஹர்கேத் ஸ்வஸ்திகேத் அப்படிங்கிற இந்த ஒரு கேம்பெயினை யார் லான்ச் பண்ணுறா, ஹரியானா கவர்மெண்ட் வந்து லான்ச் வந்து பண்ணுறாங்க. ஸோ இது மூலியம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னா சாயில் ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணி அதே மாதிரி sustainable farming by collecting soil sample from every acre of farmland. So ஒவ்வொரு ஏக்கரா ஏக்கர்லேருந்தும் சாயில் வாங்கி ஸோ அந்த சாயில் அந்த சாயிலில் என்னென்ன தாவரங்கள் வந்து வளர்க்கலாம், அதே மாதிரி என்னென்ன உரங்கள் வந்து போடணும் அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பராக கைட் கைடன்ஸ் பண்ணி அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க, அந்த சாயிலோட ஹெல்த்தை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கான இனிஷியேட்டிவ் தான் ஹர்கேத் ஸ்வஸ்திகேத். அதாவது ஹர்கேத் ஸ்வஸ்திகேத் அப்படிங்கிறது எங்கே கொண்டு வந்திருக்காங்க, இது ஹரியானால. ஸோ ஹரியானால கொண்டு வந்த முக்கியமான இனிஷியேட்டிவ் தானே ஹர்கேத் ஸ்வஸ்திகேத் அப்படிங்கிற இந்த இனிஷியேட்டிவ். ஸோ அடுத்து ஹிமாச்சல் பிரதேசம் இந்தியாவில் மூன்றாவது மாநிலமாக ஒரு மிக முக்கியமான விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேனபிஸ். ஸோ கேனபிஸ் இருக்கு இல்லையா, ஸோ கஞ்சா செடின்னு சொல்லுவோம்ல, இந்த கஞ்சா செடியை பயிரிடுறதுக்கு இந்தியாவிலே மூன்றாவது மாநிலமாக யார் வந்து ஒப்புதல் வழங்கியிருக்கா, ஹிமாச்சல பிரதேசம் ஒப்புதல் வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சுக்கு அப்புறமா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்க்கு அப்புறமா நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல மத்திய அரசாங்கம் ஒரு ஆக்ட் வந்து கொண்டுறாங்க. ஓகேவா, அந்த சட்டத்துக்கு போதைப் பொருளை தடுக்கிறதுக்காக ஒரு சட்டம் வந்து கொண்டு வராங்க. அந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கப்புறமா இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே வந்து கேனபிஸ் அப்படிங்கிற இந்த கஞ்சா செடி வந்து பேன் பண்ணிட்டாங்க. பட் ஒரு ரெண்டு இடத்துல மட்டும் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க, அரசாங்கத்துடைய அப்ரூவல் மூலியம் பண்ணிட்டு இருக்காங்க. அது எங்க அப்படின்னா ஒன்று உத்தரப்பிரதேசம். ஸோ உத்தரப்பிரதேசத்துலையும் உத்தரகாண்ட் இந்த இரண்டு மாநிலங்களில் என்ன பண்ணுறாங்க, இந்த கேனபிஸ் அப்படிங்கிற இந்த கஞ்சா செடி வந்து பயிரிடுறதுக்கு அளவு வந்து பண்ணியிருக்காங்க. இப்போ இந்தியாவில் மூன்றாவது மாநிலமாக யார் வந்து பண்ணுறா, ஹிமாச்சல பிரதேசம் இந்த கேனபிஸை க்ரோ பண்ணுறதுக்கு அளவு வந்து பெர்மிஷன் வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணுறாங்க, ட்ரையல் பேசிஸில் இது பண்ணுறாங்க. இது எதுக்காக மட்டும் தான் பயன்படுத்தணும் அப்படின்னா ஒன்லி இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காக, ஒன்லி இண்டஸ்ட்ரியல் பர்பஸ்க்காகவும் மெடிசனல் பர்பஸ்க்காக மட்டும்தான் வந்து பயன்படுத்தணும். மித்தபடி போதைப் பொருளாக இதை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியும் வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா இந்த கேனபிஸில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது, நிறைய மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து பயன்படுத்துகிறாங்க ஃபாரின்ல. ஸோ அதனால இதை வந்து இண்டஸ்ட்ரீஸ் மற்றும் இதை வந்து ஹெல்த் மெடிசனல் யூஸ்க்காக மட்டும்தான் பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக யார் போட்டிருக்கா, இந்தியாவில் மூன்றாவது மாநிலமாக ஹிமாச்சல பிரதேஷ் வந்து அளவு வந்து அப்ரூவ் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹிமாச்சல் பிரதேசம் ரொம்ப ரொம்ப ஒரு இந்தியாவிலே முதல் முறையாக ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா நார்த் இந்தியாவுடைய first green hydrogen plant, north இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட்டை யார் வந்து கொண்டு வந்திருக்கா, ஹிமாச்சல பிரதேச அரசாங்கம். ஹிமாச்சல பிரதேச அரசாங்கம் நார்த் இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் கிரீன் ஹைட்ரஜன் பிளான்ட்டை கொண்டு வந்திருக்காங்க. இது எங்கே வந்து நிறுவுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து ஹிமாச்சல பிரதேசத்தில் உள்ள நால்க நால்கர் என்னது நால்கர் அப்படிங்கிற ஒரு இடத்துல இந்த பிளான்ட் வந்து கொண்டு வர்றாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஒன் மெகாவாட் கெப்பாசிட்டி. இந்த இந்த பிளான்ட் வந்து one megawatt of green energy, green green hydrogen use பண்ணி one megawatt of power generate பண்ணுறக்கூடிய capacity கொண்ட பிளான்ட் தான் என்ன அப்படின்னா இந்த பிளான்ட்டு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒம்பது கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில், எவ்வளோ ஒம்பது கோடி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இந்த பிளான்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இது யார் யார் வந்து பண்ணி, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் தான் இந்த பிளான்ட் வந்து நடைமுறைக்கு வந்து வரப்போகுது. ஸோ இதை யார் யார் பண்ணுறாங்க அப்படின்னா ஹெச்பி ஹிமாச்சல் பிரதேஷ் ஹெச்பி பிசிசி பிசிஐ அப்படிங்கிற இந்த நிறுவனமும், அடுத்து ஆயில் இந்தியா லிமிடெட் அப்படிங்கிற இந்த ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து இந்த பிளான்ட் வந்து நடைமுறைப்படுத்துகிறாங்க. ஓகே, அடுத்து பீட்டா. ஸோ பீட்டா அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். இந்த விலங்குகள் பாதுகாப்பில் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அமைப்பு தான் என்னென்னா பீட்டா அப்படிங்கிற இந்த அமைப்பு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா புதுசாக ஒரு வகையான புதுசாக ஒரு வகையான இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு அனிமேட்டட் எலிஃபென்ட், ஒரு எலிஃபென்ட் உரு உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு அனிமேட்டட் எலிஃபென்ட் வந்து இன்ட்ரடியூஸ் வந்து பண்ணிருக்காங்க. அந்த அந்த எலிஃபென்ட்டோட பேர் என்ன அப்படின்னா எலி. ஸோ எல்லி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு லைஃப் சைஸ் அனிமல் எலிஃபெண்ட்டை, அனிமேட்டட் எலிஃபெண்ட்டை யார் வந்து இது பண்ணியிருக்கா? பீட்டா அப்படிங்கிற இந்த நிறுவனம் வந்து பண்ணியிருக்காங்க. இது எங்கே வந்து கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா பெங்களூரில். ஸோ பெங்களூரில் இந்த ஒரு எலிஃபெண்ட் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இந்த எலிஃபெண்ட்டுக்கு வந்து வாய்ஸ் யார் கொடுத்துருக்கா அப்படின்னா தியா மிர்சா. ஸோ தியா மிர்சா அப்படிங்கிறவங்க இந்த எலிஃபெண்ட்டுக்கு வந்து வாய்ஸ் கொடுத்துருக்காங்க. மெயினாக எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து குழந்தைகள், ஸோ குழந்தைகளுக்கு வந்து எலிஃபெண்ட் பற்றின அவேர்னஸ், எலிஃபெண்ட்டோட கன்சர்வேட் பண்ணுறதுக்கு பற்றின அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இனிஷியேட்டிவ் வந்து பண்ணியிருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா யானைகளை துன்புறுத்துறாங்க இல்லையா, சர்க்கஸில் இந்த மாதிரி நிறைய இடத்துல என்ன பண்ணுறாங்க, யானைகளை வந்து துன்புறுத்துறாங்க, கொடுமைப்படுத்துறாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி குழந்தைகளுக்கு அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும், குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை பற்றி அவேர்னஸ் கிரியேட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, இந்த ஒரு இந்தியாவுடைய ஃபர்ஸ்ட் லைஃப் சைஸ் அனிமேட்டட் எலிஃபெண்ட்டை பெங்களூரில் கொண்டு வந்திருக்காங்க. யார் கொண்டு வந்திருக்கா? பீட்டா வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ எலிஃபெண்ட், இந்தியாவில் இருக்கக்கூடிய எலிஃபெண்ட்டை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக நம்முடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ப்ராஜெக்ட் எலிஃபெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ப்ராஜெக்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுல வந்து ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட். இந்தியாவில் இந்த யானை இனங்கள் ரொம்ப அழிஞ்சிக்கிட்டே வருது அப்படிங்கிறதுக்காக இதை பாதுகாக்கணும், இதை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எப்போ இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ப்ராஜெக்ட் எலிஃபெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் வந்து கொண்டு வராங்க. இந்த ப்ராஜெக்ட் மூலியமாக நிறைய இடங்கள், எந்தெந்த இடங்கள் எல்லாம் வந்து யானைகள் அதிகமாக இருக்கோ அங்கெல்லாமே வந்து புதிய யானை வழித்தடங்கள், அதே மாதிரி யானைகளுக்கான காப்பகங்களுமே வந்து மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான செய்தி இது. அடுத்து கர்நாடகா ஒரு முக்கியமான ரேங்கிங்கில் ஃபர்ஸ்ட் வந்து வந்திருக்காங்க. என்ன ரேங்கிங் அப்படின்னா லோக்கல் கவர்னன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ். என்னது லோக்கல் கவர்னன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ரிப்போர்ட் இண்டெக்ஸ் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா அந்த லோக்கல் கவர்மெண்ட்ஸ், பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டிஸ்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாமே வந்து எந்தெந்த ஸ்டேட்ஸில் எப்படி வந்து டெவலப் ஆயிருக்கு, எப்படி வந்து பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக உள்ள ஒரு ரிப்போர்ட் தான் என்னன்னா லோக்கல் கவர்னன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு இண்டெக்ஸு. ஸோ இதில் இதில் இந்தியாவிலே முதல் மாநிலமாக யார் வந்திருக்கா? கர்நாடகா. ஸோ கர்நாடகா வந்து இந்த லோக்கல் கவர்னன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ், அதாவது லோக்கல் கவர்னன்ஸ் பெர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இண்டெக்ஸில் முதல் மாநிலமாக கர்நாடகா வந்து வந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து எதை இதெல்லாம் பற்றி அனலைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா லோக்கல் கவர்மெண்ட்ஸோடைய மேனேஜ்மெண்ட் எப்படி இருக்குது, இதோடைய ஃபினான்ஸ் எப்படி இருக்குது, இதோடைய அக்கௌண்டபிலிட்டி எப்படி இருக்குது அப்படிங்கிற எக்கச்சக்கமான இண்டிகேட்டர் வச்சு இது வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யார் ஃபஸ்ட் இருக்கா? கர்நாடகா வந்து ஃபஸ்ட் இருக்காங்க. இரண்டாவதாக கேரளா. ஸோ கேரளா வந்து இதில் இரண்டாவதாகவும் உத்தரப்பிரதேசம் இதில் மூன்றாவதாக இருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ரிப்போர்ட் பற்றி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் கண்டிப்பாக ஒரு கேள்வி வந்து கேட்டுறாங்க. ஸோ அதனால் இந்த லோக்கல் கவர்னன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் பற்றி கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. இதில் தமிழ்நாடு வந்து சிக்ஸ்த்து பிளேஸ் நினைக்கிறேன். தமிழ்நாடு வந்து சிக்ஸ்த்து பிளேஸில் இருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் யார் இருக்கா அப்படின்னா கர்நாடகா, அதுக்கடுத்து வந்து கேரளா, உத்தரப்பிரதேசம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தரப்பிரதேசம் வந்து ஃபிஃப்டீன்த் டு ஃபிஃப்த் பிளேஸ், ப பதினஞ்சாவது இடத்துல இருந்து ஐந்தாவது இடத்துக்கு, பதினஞ்சாவது இடத்துலேருந்து ஐந்தாவது இடத்துக்கு உத்தரப்பிரதேசம் வந்து போயிருக்காங்க. ஸோ இந்த ரிப்போர்ட் வந்து எதை குறிக்குது? இது வந்து எந்த அளவுக்கு அந்த பஞ்சாயத்து முனிசிபாலிட்டி எல்லாம் மாநிலங்களில் எந்த அளவுக்கு சிறப்பாக செயல்படுது அப்படிங்கிறத பற்றி இது பண்ணுறதுக்காக ஒரு ரிப்போர்ட் தான். என்ன report? Local governance performance index. அதாவது லோக்கல் கவர்னன்ஸ் பர்ஃபார்மன்ஸ் இண்டெக்ஸ் அப்படிங்கிற இந்த இண்டெக்ஸ் யார் ஃபஸ்ட் இருக்கா? இதில் கர்நாடகா. இதில் கர்நாடகா தான் வந்து இந்த இண்டெக்ஸில் ஃபஸ்ட்டு இருக்காங்க. ஸோ அடுத்து கேரளா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. இதை பற்றி எக்ஸாமில் கேட்கறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. ஸோ கேரளா வந்து பார்த்தீங்க அப்படின்னா என் ப்ரௌட், எனது என் ப்ரௌட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவை கேரளா தொடங்கி வச்சிருக்காங்க. இது எப்போ அப்படின்னா பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். எப்போ? பிப்ரவரி இருபத்தி ரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேரளா என் ப்ரௌட், எனது என் ப்ரௌட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவை பண்ணி வந்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவ் எதுக்காக உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது எல்லா ஹாஸ்பிட்டலில், ஸோ ஹாஸ்பிட்டலில் அதே மாதிரி மெடிக்கல்ஸ் எல்லாமே வந்து மெடிக்கல் வேஸ்ட் அப்படிங்கிற வேஸ்ட் வந்து ஜெனரேட் ஆகும். மெடிக்கல் வேஸ்ட் அப்படிங்கிறது ஒன்றும் இல்லை. இப்போ நம்ம ஒரு பேஷண்ட் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு போடப்பட்ட ஊசியாக இருக்கலாம், இல்லை அவங்களுக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணப்பட்ட ஸ்பாஞ்சாக இருக்கலாம், இல்லை ஆப்ரேஷன் பண்ணுறப்போ வெட்டி எடுக்கப்பட்ட டிஷ்யூவாக இருக்கலாம். இது எல்லாமே என்ன சொல்லுவாங்க? இது எல்லாமே வந்து மெடிக்கல் வேஸ்ட். இந்த மெடிக்கல் வேஸ்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சீரியஸானது. ரொம்ப அதிக நோய் நோய் பரப்புறதுக்கு மக்கள் ஒரு ஒரு நபர்கிட்ட இன்னொரு நபருக்கு நோய் பரப்புறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து என்ன அப்படின்னா இந்த மெடிக்கல் வேஸ்ட். ஓகேவா? ஸோ இந்த மெடிக்கல் வேஸ்ட்டை நம்ம ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணல அப்படின்னா அதனால நமக்கு நிறைய நோய்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த மெடிக்கல் வேஸ்ட்டை ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க கேரளா வந்து என் ப்ரௌட், எனது என் ப்ரௌட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவ், இனிஷியேட்டிவ் பேர் என்ன? என் ப்ரௌட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவ் யார் பண்ணியிருக்கா? கேரளா வந்து பண்ணியிருக்காங்க. இந்தியாவிலே முதல் முறையாக இந்தியாவிலேயே முதல் முறையாக இந்த மெடிக்கல் வேஸ்ட் இருக்கு இல்லையா, மருத்துவ கழிவுகள், இந்த மருத்துவ கழிவுகள் எல்லாமே சயின்டிஃபிக் பேசிஸில் இதை கலெக்ட் பண்ணி இதை வந்து ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு இனிஷியேட்டிவ் தான் என்ன? என் ப்ரௌட், என் ப்ரௌட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவ். ஸோ இது மூலியமாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன பண்ணுறாங்க? Experience expired and unused medicines, expired and unused medicines, எக்ஸ்பைரியான unused மெடிசின்ஸ்லாம் இருக்கு இல்லையா, இந்த மெடிசின்ஸ் எல்லாமே வந்து இந்த மெடிசன் எல்லாமே ப்ராப்பராக டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு இனிஷியேட்டிவ் தான் வந்து இந்த இனிஷியேட்டிவ். இது மூலியமாக என்ன ஆகும்? இது மூலியமாக நம்ம சுற்றுச்சூழல் வந்து பாதுகா பாதிக்கப்படாமல், அதே மாதிரி யாருக்கும் எந்த இஷ்யூ வந்து வராமல் பாதுகாக்கலாம். ஸோ அடுத்து கேரளா இன்னொரு முக்கியமான இனிஷியேட்டிவ் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இனிஷியேட்டிவோட பேர் என்ன அப்படின்னா நயனமித்ரம் டூ பாயிண்ட் ஓ. என்னது நயனமித்ரம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவ் வந்து கேரளா பண்ணியிருக்காங்க. இது என்ன அப்படின்னா இது வந்து A I driven eye screening initiative. இது என்ன அப்படின்னா ஏஐ யூஸ் பண்ணி, இது வந்து ஏஐ யூஸ் பண்ணி கண்களில் எதுவும் நோய் இருக்கா, கண்களில் புரை அந்த மாதிரியான நோய்கள்லாம் ஏற்படுதா இல்லையா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்காக உள்ள ஒரு இனிஷியேட்டிவ் தான் என்னன்னா நயனமித்ரம் டூ பாயிண்ட் ஓ. ஓகேங்களா? நயனமித்ரம் டூ பாயிண்ட் ஓ அப்படிங்கிறது என்ன, இது வந்து ஒரு ஐ ஸ்க்ரீனிங் ஏஐ யூஸ் பண்ணி கண் சம்மந்தப்பட்ட நோய்கள், கண்ணில் நிறையா நோய்கள், கண்ணில் வந்து அந்த புரை வந்து ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் மயோப்பியா, நைட் பிளைண்ட்னஸ் மாதிரி எக்கச்சக்கமான நோய்கள் வந்து கண் சார்ந்த நோய்கள் இருக்குது. இந்த கண் சார்ந்த நோய்கள், மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய கண் சார்ந்த நோய்களை கண்டறிகிறதுக்காக உள்ள ஒரு ஆப்பு தான் என்ன நயனமித்ரம் டூ பாயிண்ட் ஓ அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு ஆப்பு. ஓகேவா? ஸோ இதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா world first government led A I assistant. So அந்த க கண் நோயை கண்டறிகிறதுக்கு உலகத்திலேயே முதல் முதல்ல யார் தான் வந்து இந்த ஏஐ டூல் யூஸ் பண்ணியிருக்கா, கேரளா தான் ஏஐ டூல் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதோட பேர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு பேர் என்ன, நயனமித்ரம் அப்படிங்கிறது தான் இதோடைய பேராக இருக்குது. ஓகேவா? ஸோ அதே மாதிரி தமிழக அரசாங்கம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழு அந்த டயத்தில் இந்த மாதிரி கண்ணில் வயதானவர்களுக்கு கண்ணில் புரை ஏற்படும் இல்லையா, கேட்ராக்ட் ஏற்படும் இல்லையா, அதை இந்த கேட்ராக்டை ஐடென்டிஃபை கேட்ராக்டை பற்றி அனலைஸ் பண்ணுறதுக்காக ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக ஒரு ஏஐ டூலும் வந்து கொண்டு வந்தாங்க. அதோடைய பேர் என்ன அப்படின்னா இ பார்வை. அதாவது இ பார்வை அப்படிங்கிற இந்த ஒரு டூல் யார் கொண்டு வந்த, தமிழக அரசாங்கம் இந்த கேட்ராக்ட் சம்மந்தமான விஷயத்தை டயக்னைஸ் பண்ணுறதுக்காக கொண்டு வந்த டூல் ஏஐ டூல் தான் என்னன்னா இ பார்வை அப்படிங்கிறது. ஸோ இப்போ கேரளா ரெண்டு முக்கியமான விஷயம் என்னென்ன பண்ணுறாங்க, நயனமித்ரம் டூ பாயிண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீம் வந்து கொண்டு வராங்க. அதே மாதிரி என் ப்ரோட் அப்படிங்கிற ஸ்கீம், என் ப்ரோட் எதுக்காக, மெடிசின், ஸோ எக்ஸ்பீரியான மெடிசன் டிஸ்போஸ் பண்ணுறதுக்காக. அதே மாதிரி நயனமித்ரம் டூ பாயிண்ட் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா இது வந்து கண்ணில் இருக்கக்கூடிய நோய்களை ஐடென்டிஃபை பண்ணுறதுக்காக உள்ளதான் இந்த விஷயம். ஸோ அடுத்து மணிப்பூர். ஸோ மணிப்பூருடைய சிஎம் இருந்த என் பிரே பிரேந்தர் சிங். ஸோ மணிப்பூருடைய சிஎம் இருந்த என் பிரேந்தர் சிங் ரீசெண்டாக ரிசைன் வந்து ஆயிருக்கார். யார்? மணிப்பூருடைய சிஎம் இருந்த பிரேந்தர் சிங் வந்து ரிசைன் ஆயிட்டாரு. எதுக்காக அப்படின்னா அங்கே ஏற்பட்ட சில பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்னால என்ன பண்ணுறாரு, அவர் வந்து ரிசைன் பண்ணுறாரு. எப்போ அப்படின்னா பிப்ரவரி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. எப்போ? பிப்ரவரி ஒம்பது இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மணிப்பூருடைய சிஎம் வந்து ரிசைன் வந்து ஆயிட்டாரு. ஸோ இப்போ மணிப்பூரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரசிடென்ட் ரூல் வந்து போயிட்டு இருக்கு. பிரசிடென்ட் ரூல் அப்படிங்கிறது என்னன்னா, இப்போ ஒரு மாநிலத்தில் மாநிலத்தை ஆட்சி செய்யறதுக்கு எந்த அரசாங்கமும் இல்லை, மாநிலத்தை ஆட்சி செய்யறதுக்கு எந்த அரசாங்கமும் இல்லை அப்படின்னா அந்த மாநிலத்தில் என்ன பண்ணுவாங்க, நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஆர்டிகிள் முந்நூற்றி ஐம்பத்தி ஆறு ஆர்டிகிள் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை யூஸ் பண்ணி பிரசிடென்ட் ரூல் வந்து போடுவாங்க. ஸோ ஒன்ஸ் வந்து பிரசிடென்ட் ரூல் போட்டாங்க அப்படின்னா அந்த மாநிலத்துடைய ஃபுல் கண்ட்ரோலும் சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட போயிடும். யார் வந்து அந்த மாநிலத்தை பார்த்துப்பா அப்படின்னா கவர்னர் வந்து பார்த்துப்பாரு. கவர்னர் வந்து பியூரோக்ராட்ஸ் இருக்காங்க, ஐஏஎஸ் ஆஃபீஸர், ஐபிஎஸ் ஆஃபீஸர், இந்த மாதிரி பியூரோக்ராட்ஸை வச்சு அந்த ஸ்டேட்டை யார் ரன் பண்ணுவா, த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸை யூஸ் பண்ணி கவர்னர் வந்து ரன் பண்ணுவார். பட் இதுக்கான அப்ரூவல் யார் கொடுக்கணும், இது வந்து பிரசிடென்ட் தான் வந்து இந்த விஷயம் வந்து போடுவாங்க.
இந்த பிரசிடென்ட் ரூல் வந்து போடுறது பிரசிடென்ட் தான் வந்து போடுவார். இந்த பிரசிடென்ட் ரூல் சம்மந்தமாக ஒரு முக்கியமான கேஸ் இருக்குது. அந்த கேஸ் பேர் என்னன்னா S R Bommai case. So S R Bommai case அப்படிங்கிறது இந்த பிரசிடென்ட் ரூல் சம்மந்தமாக உள்ள கேஸில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான கேஸ். இதை பற்றி தெரிஞ்சுக்கங்க. ஸோ எக்ஸாம்பிள் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க அப்படின்னா, ரீசெண்டாக எந்த ஸ்டேட்டில் ரீசெண்டாக எந்த ஸ்டேட்டில் பிரசிடென்ட் ரூல் வந்து போட்டாங்க அப்படி மாதிரி கேட்பாங்க. எங்கே? மணிப்பூரில். ஸோ மணிப்பூரில் ரீசெண்டாக பிரசிடென்ட் ரூல் வந்து போட்டிருக்காங்க. அதே மாதிரி மணிப்பூருடைய பிரசிடென்ட்டாக சிஎம்ஆர் இருந்தால் யார்? என் பிரேந்தர் சிங். ஸோ என் பிரேந்தர் சிங் அப்படிங்கிற இவர் வந்து என்ன பண்ணார்? ரிசைன் வந்து பண்ணிட்டாரு. ஸோ அதை தொடர்ந்து அது வந்து என்ன பண்ணிட்டாங்க, மணிப்பூரில் இந்த பிரசிடென்ட் வந்து போட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மணிப்பூரில் இரண்டு முக்கியமான இனக்குழுக்கள் யார் யாருன்னா மெய்த்தி கூக்கி. யார்? மெய்த்தி கூக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இரண்டு முக்கியமான இனக்குழுக்கள், மீத்தி கூக்கி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு முக்கியமான இனக்குழுக்களுக்கும் இடையில சண்டை போயிட்டு இருக்கு. அடுத்து இந்தியாவுடைய first white tiger breeding centre. இந்த ஒயிட் டைகர் அப்படிங்கிறது இப்போ நார்மலாக டைகர் அப்படிங்கிறது என்ன இருக்கும், கோல்டு, பிளாக்கு, எல்லோ இந்த மாதிரியான கலர் கலந்துருக்கிறதா வந்து டைகரு. ஆனால் ஒரு சில புலிகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்த மெலனின் மெலனின் அப்படிங்கிற விஷயம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அந்த புலிகள் வந்து வெள்ளை நிறத்தில் காணப்படும். ஓகேங்களா, வெள்ளை நிறத்தில் வந்து காணப்படும். அதான் என்ன சொல்கிறோம், நம்ம வந்து ஒயிட் டைகர் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம். ஸோ இப்போது நான் நம்மளுடைய மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவுடைய first white tiger breeding centre, இந்தியாவுடைய இந்த first white tiger breeding centre எங்கே கொண்டு வராங்க? மத்திய பிரதேசத்தில் ரேவா அப்படிங்கிற மாவட்டத்தில். எங்கே? மத்திய பிரதேசத்தில் ரேவா அப்படிங்கிற மாவட்டத்தில் first white tiger breeding centre. இது first white tiger breeding centre எங்கே கொண்டு வராங்க? மத்திய பிரதேசத்தில் ரேவா அப்படிங்கிற மாவட்டத்தில் கொண்டு வர்றாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் மத்திய பிரதேச அரசாங்கம் இன்னும் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவுடைய ஃபஸ்ட்டு குளோபல் கேப்பபிலிட்டி சென்டர் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் first global capability centre policy, first global capability centre policy அப்படிங்கிற இந்த பாலிசியும் யார் கொண்டு வரா? மத்திய பிரதேச அரசாங்கம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. மத்திய பிரதேசம் என்ன பாலிசி கொண்டு வராங்க? Global capability centre policy, global capability centre policy ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படிங்கிற இந்த பாலிசி யார் கொண்டு வந்திருக்கா? இதை வந்து மத்திய பிரதேச அரசாங்கம் வந்து கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் யூனியன் மினிஸ்டர் சிவராஜ் சிங் சௌஹான் இருக்கார் இல்லையா, இவர் மத்திய பிரதேசத்தில் நாக்ஷா அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம், நாக்ஷா அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம் எதுக்காக அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளுடைய மத்திய அரசாங்கம் ஸ்வலம்பன் அப்படிங்கிற ஒரு ப்ரோக்ராம் வந்து கொண்டு வந்தாங்க. இது எதுக்காக உள்ளது அப்படின்னா, ரூரல் ஏரியா, கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு, ஸோ கிராமங்களில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ப்ராப்பர்ட்டி கார்டு, அவங்களுக்கு நில நில அட்டை, ப்ராப்பர்ட்டி கார்டு, இந்த பட்டா இதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்டதான் அந்த ஸ்கீமு. அதே மாதிரி இந்த நாக்ஷா அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம் எதுக்காக உள்ளது அப்படின்னா, இது நகரங்களில் உள்ள நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய அர்பன் ஏரியாவில் உள்ள மக்கள் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி கார்டு கொடுக்கறதுக்காக நம்ம மத்திய அரசாங்கம் கொண்டு வந்த ஸ்கீம் தான் என்ன அப்படின்னா இந்த நாக்ஷா திட்டம். இதை முதல் முதல்ல எங்கே வந்து நடைமுறைப்படுத்துறாங்க அப்படின்னா, முதல் முதல்ல மத்திய பிரதேசத்தில் தான் இந்த திட்டத்தை நடைமுறை வந்து படுத்துறாங்க. ஸோ மத்திய பிரதேசம் பற்றி மொத்தம் மூணு முக்கியமான நியூஸ் இருக்குது. ஒன்று என்ன, ஒயிட் டைகர் ப்ரீடிங் சென்டர் வந்து மத்திய பிரதேசத்தில் கொண்டு வர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் global capability centre policy, first இந்தியாவுடைய first global capability centre policy அப்படிங்கிற இந்த ஒரு பாலிசியும் கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட யூனியன் மினிஸ்டர் இந்த நாக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்த லேண்ட் ரெக்கார்டை மாடர்னைஸ் பண்ணுறதுக்காக உள்ள ஒரு ப்ரோக்ராமை பைலட் ப்ராஜெக்ட் எங்கே திறந்து வச்சிருக்காரு? மத்திய பிரதேசத்தில் திறந்து வச்சிருக்காரு. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட்டு அஜ்மீர். ஸோ அஜ்மீர் அஹ் ராஜஸ்தான் கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு முக்கியமான இடங்களோட பேரை மாற்றிருக்காங்க. ஸோ ரெண்டு முக்கியமான இடங்கள், அஜ்மீரில் இருக்கக்கூடிய ரெண்டு முக்கியமான இடங்களோட பேரை மாற்றிருக்காங்க. ஏன் அப்படின்னா இது வந்து பிரிட்டிஷ் காலத்தில் ஒரு பேராக இருக்குது அப்படிங்கிறதுனால ரெண்டு முக்கியமான இடங்களோட பேரை மாற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து ஃபோய் சாகர் லேக் அப்படிங்கிற இந்த லேக்கை வருண் சாகர் லேக் அப்படிங்கிற மாதிரியும், கிங் எட்வர்ட் மெமோரியல் அப்படிங்கிற இதை அஹ், மகாரிஷி தயானந்த அஹ், வசித்தி அப்படிங்கிற இந்த மாதிரியும் ரெண்டு பேரை வந்து அஹ், மாற்றிருக்காங்க. ஸோ அடுத்து முப்பத்தெட்டாவது நேஷனல் கேம்ஸ், இந்தியாவுடைய முப்பத்தெட்டாவது நேஷனல் கேம்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு எங்கே நடந்திருக்கு அப்படின்னா இது வந்து உத்தரகாண்டில் நடந்திருக்கு. ஸோ இந்த கேமோடைய தீம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிரீன் கேம்ஸ் அப்படிங்கிற இந்த தீமில் ஜனவரி இருபத்தொன்னுலேருந்து பிப்ரவரி பதினாலாம் தேதி வரை நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் உத்தரகாண்டுடைய கேபினெட் வந்து அஹ், பூ கனோ அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லேண்ட் லா அமெண்ட்மெண்ட் பில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த பில்லு மூலியமா உத்தரகாண்டில் இனிமேல் வெளிநபர்கள் யாரும் போயிட்டு லேண்ட் வந்து வாங்க முடியாது அப்படிங்கிற மாதிரியான விஷயம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கடுத்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா வந்து அஹ், சந்திரயா சே சவுனோ தக் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு இனிஷியேட்டிவை டெல்லி எலெக்ஷனுக்காக கண்டக்ட் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ இதோட நம்ம இந்த செஷனை முடிச்சுக்கலாம். ஸோ இதோட கண்டினியூஷன் நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். Thank you.